எல்லோருக்கும் வணக்கம். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். ஒரு அருமையான வித்தியாசமான பொன்மொழி ஒன்றை கூறியிருக்கிறார். கேட்பதற்கு மிகவும் அருமையாக இருக்கிறது. என்ன சொல்கிறார்? இரண்டு வித மக்கள் இறைவனை அடையலாம், இறைநிலை அடையலாம், இறைவன் அருளை பெறலாம், இறைவனாக மாறலாம். அந்த இருவர் யார்? ஒன்று, எதையும் படித்து கஷ்டப்படாதவன், படிக்க வேண்டுமே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று புஸ்தகங்களை படித்து கஷ்டப்படாதவன், படிப்பு அறிவு இல்லாதவன், ஆன்மீக புஸ்தகங்களை படிக்காதவன், இவனுக்கு இறை அருள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது என்கிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். என்ன செய்கிறார்? எந்த ஆன்மீக புஸ்தகத்தையும் படிக்க வேண்டிய தேவையில்லை என்கிறார். இன்னொரு விதமான மக்கள், அவர்கள் எல்லாவற்றையும் படித்துவிட்டு எனக்கு எதுவுமே தெரியவில்லை என்று எண்ணுபவன், எல்லாவற்றையும் படித்துவிட்டு எனக்கு எதுவுமே தெரியவில்லை என்று எண்ணுபவன், இதில் இறைவனை காண்பதற்குரிய வழிகள் எதுவுமே இல்லை என்று நினைப்பவன், இந்த இருவர் மட்டுமே இறைநிலை அடைய முடியும், இறைநிலை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். உண்மைதான். ஆதிசங்கரனும் இதை சொல்கிறார். புஸ்தகங்கள், ஆன்மீக புஸ்தகங்கள் அனைத்துமே புத்திசாலிகளின் பொழுதுபோக்குக்காக எழுதப்பட்டவை என்கிறார். அப்படி என்றால் இந்த புஸ்தகங்கள் ஏன் தான் எழுதுகிறார்கள், இந்த புஸ்தகங்கள் ஏன் எழுதப்படுகின்றன என்பதற்கு ஒரு காரணம் சொல்லலாம். இந்த புஸ்தகங்களை எழுதும் பெரியவர்கள் நம் மீது அளவுக்கு அதிகமான அன்பு இருக்கிறது, நம்ம எப்படியாவது நல்வழிப்படுத்தி கொண்டு வந்துட மாட்டோமா என்று ஒரு ஆதங்கம் இருக்கிறது, ஒரு அன்பு இருக்கிறது. இந்த அன்பின் காரணமாக தனக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் பலவித புஸ்தகங்களை எழுதுகிறார்கள். அது அவர்களின் அன்பினை காட்டுகிறது. ஆனால் நாம் அவைகளை படித்து அதை பின்பற்றி நாம் இறைவனை அடைந்து விடலாம் என்று எண்ண வேண்டிய அவசியமில்லை என்கிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.